உங்களை பத்தி கொஞ்சமாவது கவலை வேண்டாம்?
என்னை பத்தி இப்பதான் நான் உணர ஆரம்பிச்சிருக்கேன் லல்லி. அந்த முதல் உணர்வே எனக்கு பயத்தை கொடுக்குது. எந்த பேய் என்ன பிடிக்க கூடாதுன்னு நினைச்சனோ இப்ப அதே பேயை நான் தான் விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். முன்னெல்லாம் 5 ரூபா போதுங்கிற நிறைவான மனசு இருந்தது. இப்ப அதே மனசு 5 லட்சம் ஜெயிச்சாலும் நிம்மதி அடைய மாட்டேங்குது. நீ சொன்னது கரெக்ட் லல்லி. நான் வந்தது ஒரு வழி பாதை தான். இந்த பாதையே என் வாழ்க்கையின் முடிவா இருக்குமோன்னு நான் பயப்படுறேன்.
இனிமே துடிச்சு பிரயோஜனம் இல்லை மதன். நானும் உங்க மாதிரி தான் துடிச்சு துடிச்சு கடைசியில துவண்டு மரத்து போயிட்டேன். உங்களுக்காவது ஒரு தங்க இருக்கா? எனக்கு
நான் இருக்கேன் லல்லி. லீலா, அமைதியான உன் மனசுல ஒரு அதிர்ச்சியை உண்டாக்க போறேன். அதுக்கு முன்னால என்ன நீ மன்னிச்சு.
விஷயத்துக்கு வாங்க.
லீலா, நான் வந்து
ஏன் தயங்குறீங்க? தைரியமா சொல்லுங்க.
டாக்டர், நான் ஒரு ஏழை. உங்களுக்கு தான் தெரியுமே, என் தங்கச்சிக்கு வரக்கூடாத நோய் வந்துருச்சு. நான் உங்களுக்கு என்ன காசு பணமா கொடுக்க முடியும்? நீங்க என் தங்கச்சியை நல்ல விதமா கவனிச்சுக்கணுங்கிறதுக்காக நான் என்னமோ உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டேன். நீங்கள் அதை உண்மைன்னு நம்பி எனக்கு என் தங்கச்சிக்கும் பல உதவிகளை செய்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. இப்ப போனாலே லலிதா, அவளும் நானும் ஒரே இனத்தைச் சேர்ந்த இரு பறவைகள், birds of the same feather. அவ கூட நான் பழகினதுக்கு அப்புறம் தான் உண்மையான காதல் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனி மேற்கொண்டு உங்க மேல பிரியமா இருக்கிற மாதிரி நான் நடிக்கிறதுக்கு விரும்பல. என்னை மன்னிச்சு மறந்துருங்கன்னு சொல்றதுக்காகத்தான் இப்ப உங்களை நான் இங்க வரவழைச்சேன்.
முடிஞ்சாச்சா? இன்னும் இருக்கா?
என்ன சொல்றீங்க?
மதன், நல்லா நடிக்கிறீங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் உண்மையாவும் இருந்தது. ஆனா மனமாற என்ன நேசிக்கிற உங்களால என்னை ஏமாத்த முடியல. எதுக்காக நீங்க இந்த நாடகத்தை போட்டீங்க? ஏன் இப்படி எல்லாம் செய்றீங்கன்னு எனக்கு தெரியல. பாவம், அந்த பேதை பெண் லலிதா உண்மையாவே உங்களை காதலிக்கிறா. அவ பார்வையில இருந்து எனக்கு அது புரியுது. ஒண்ணு மட்டும் சொல்றேன் மதன், நீங்க எந்த நாடகம் வேணாலும் ஆடுங்க, காதல் நாடகம் மட்டும் ஆடாதீங்க. நீங்க திரும்பி எங்கிட்ட வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்ப போங்க, லலிதா உங்களுக்காக காத்துட்டு இருப்பா.